குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரியான பேக்ஸ் தான். காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேடிஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ், எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ், இது போல் நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரிண்டட்லேயும் இருக்குது, ப்ளைனாக இருக்குது, உங்களுக்கு ட்ராலி பேக்ஸ் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இங்கே பேக்ஸ்க்குனே தனியாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எதை வாங்கலாம் இல்லை எதை வாங்கக்கூடாது, இதோட ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே இருக்க ஸ்லிங் பேக்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. குட்டி பசங்களுக்கும் இது போல் பேக்ஸ்னால் ரொம்பவே விரும்புவாங்க. இந்த சீக்வன்ஸ் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. குட்டீஸுங்கெல்லாம் அதை மாட்டிக்கிட்டு நடக்கிறப்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற ட்ராவல் பேக்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது.